இல்லை இப்போ வேர்ல்ட் ஸ்டண்ட் அவார்ட்ஸ் சொல்லுவாங்க டாரஸ்ன்னு சொல்லிட்டு விச் இஸ் ஸ்டண்ட் வேர்ல்டு மட்டும் அது ஸோ அந்த அவார்ட்ஸுக்கு வந்து இந்த வருஷம் படத்துக்காண்டி ஸோ அது இன்னைக்கு ஸோ அதுக்கு வந்து ஒரு வாட்டி விஷயத்தை முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நான் வாட்டி ஆயிருக்கேன் அது வந்து ஒவ்வொரு கண்ட்ரிலோட லாங்குவேஜ்க்காண்டி நம்ம வந்து நாமினேட் ஆயிருந்தேன் அது கொஞ்சம் அது ஆல்ரெடி அப்போ ப்ர ப்ரமோட் பண்ணலை ரீசனலாக தான் ரீஜனல் லாங்குவேஜுக்குன்றதுக்காக பட் இந்த வாட்டி நம்ம நான் நாமினேட்டை ஆக்கிறது பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் உள்ள ஸ்டான்ஸ் அதுக்காக வேர்ல்டு பெஸ்ட் ஃபில்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் ஒரு நாலு கேட்டகரிஸ் ஒன்று வந்து ஜான்பிக் ஃபோர்னு ஒருக்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த படம் மிஸ்ஸர் இம்பாசிபிள் அப்புறம் நம்ம இன்னொரு ரெண்டு படங்கள் மிகப்பெரிய படங்கள் விச் இஸ் லைக் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உலக தரமான ஒரு படம் ஸோ அந்த உலக தரமான படங்களுக்கு பட்டியலில் நம்ம ஒரு இந்தியாவோட படம் வந்து நம்ம பண்ண படம் ரீச் ஆகிருக்கு அந்த நாமினேட் ஆகிருக்கு ஸோ அது விஷயமா இன்னைக்கு கிளம்புறதுனால ஸோ பத்திரிகை நண்பர்கள்ட்ட இப்போ மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம் மன்னித்துக்கலாம்னு இருக்கலாம் அதுக்கப்புறம் தான் அந்த ஜவான் பட வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சிது அந்த ஃபைட்டுக்கு எதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தீங்களா ஜவான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சுருக்கும் நான் அட்லி கூட ஒரு பிகில் மர்சல் ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன்

ஹேண்ட் இருக்கும் ஹைட் ஜம்ப் கார் கிராஷ் ஆகும் பைக்காக இருக்கும் இல்லை மார்ஷல் ஆர்ட்ஸ் மிக்ஸ் பண்ண ஒரு இருக்கும் வாட்டர் ஜம்ப் ஆகும் இந்த மாதிரி எல்லா கேட்டகரிக்குமே வந்து ஒரு ஸ்ட்ர்திக் மட்டுமே ஒரு விருது சொன்னா இருபத்தி முப்பது கேட்டகரிஸ் எந்த அரசாங்க ஒரு நம்பிக்கை வந்ததுனால தான் போறீங்க அத வந்து ஏதாவது பிரச்சனை இல்ல ஏதாவது ஒரு கண்டிப்பா வந்து தமிழுக்கு மட்டுமே ஒரு குறிப்பிட்டு ஒரு ஏதாவது பண்ணுவாங்க எப்படி நம்ம நீங்கவேஷன் தமிழர்கள் அடையாடுவாங்க நம்மள அப்படி நான் பார்க்கல இது ஒரு தெரிஞ்சதுன்னா ஒரு தர படங்களுக்கு அது தரவரிசை நம்மளும் இருக்கும் நாலு அஞ்சு படத்துல ஒண்ணா பெரிய விஷயமா தான் இது அவ்வளோ கிடைச்சிருந்தா

அப்போ பண்ணிருந்து ரெண்டாவது ஆல்ரெடி இப்போ நம்ம சேஃப்டியாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம் நான் அப்படின்னு பண்ணுறேன் ஏன்னா நான் ஃபைட்ரா தர்ட்டி டூ இயர்ஸாக ஃபைனஸ்லேயே இருக்கேன் நான் ஃபைட்ரா ஸ்டார்ட் பண்ண கேரியரில் ஸ்போர்ட் ஃபைட்டர் டைம் பாஸ் பண்ணி தான் ஸோ அவங்க காலத்தில் அப்பா சொன்னதை கேள்விப்பட்டோம் நான் ட்ராவல் பண்ண வச்சு பார்க்கும்போது அன்றைக்கி இருந்த விஷயங்கள் இன்றைக்கு கிடையாது நிறையா சேஃப்டியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் டெக்னிகலி நமக்கு நிறையா டீஃபக் சப்போஸ் நிறைய கிடைச்சிருக்கனால சேஃபராக இருக்கும் அவங்க கூட கம்பேர் பண்ணுறதுங்கிறது வந்து எனக்கு சொல்ல தெரியல ஏன்னா அவங்களோட ஒர்க்கிங் ஷைல் வேறு நம்மளோடய ஒர்க்கிங் ஷை வேறு நம்மளோட ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பார்க்கும்போது நம்ம ஒரு சேஃபாக தான் பண்ணிட்டு இருக்கோம் கரெக்டாக ஒரு சேனலில் போயிட்டு இருக்கோம் ஒரு குரோத்தில் தான் போயிட்டு இருக்கோம் தமிழ் படம் டைம் பண்ணும்போது கிடைக்காத அந்த இருந்து இந்தி படம் பண்ணும்போது கிடைக்கிறது ஹிந்தி படமாக பார்க்கல ஒரு இந்தியாவோட ஃபிலிமாக தான் பார்க்கணும் எல்லாமே இந்தியா அந்த அந்த வருஷத்தில் பார்க்குறேன் அந்த ஒரு ஸ்பெஷல் சந்தோஷமான தான் அட்லி நம்ம ஒரு தமிழர் இப்போ நம்மளும் நானும் ஒரு தமிழ் விஷ்ணு கேமராமன் தமிழ் ஆதரவு புத்ராஜ் சார் தமிழ் எல்லாருமே சேர்ந்து பண்ண ஒரு ஒரு இந்திய இந்திய படைப்பாக தான் நான் பார்க்குறேன் இந்தி படம் தமிழ் படம் தான் பிரித்து பார்க்குறது கிடைச்சா

நிறைய பேருக்கு இல்லை அது அப்படி விஷயம் இருக்கிறது நிறைய பேருக்கு இல்லை ஈவன் தான் எங்கள் ஈவன் ஒரு சிலருக்கு தெரியல ஸோ அது கொஞ்சம் தெரியப்படுத்தணும் இது ஒரு முக்கியமான விருது எங்கள் வாழ்க்கைக்கு எங்களோட சமூக ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட உலகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான விருதுன்றதுனால இது கொஞ்சம் இந்த விருது கொடுக்கறது எந்த ஆர்கனைசேஷன் சார் இது டாலஸ் வேர்ல்ட் சார் கொடுக்குற அவங்க வந்து யூஎஸ் எல்லையில் இருக்காங்க என்ன நேரில் இருக்காங்க என்ன பேரில் இந்த விருது வந்து ஸ்டண்ட் ஆர்கனைஷன் ஸ்டண்ட் அவார்ட்ஸ் ஆர்கனைசேஷன்

ஸ்டண்டு பயிற்சிக்கென்ட்டு வந்து ஒரு தனி அமைப்பு இல்லை இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டண்டு கலைஞர்கள் கிட்ட வந்து நாங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் போது கேட்டபோது ஸ்டண்டு கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க ஏன்னா இப்போ நீங்க வெளியே தெரியுறீங்க மாஸ்டர்ங்கிறதுனால நீங்க உங்ககிட்ட ஒர்க் பண்றவங்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டா அந்த ஹீரோ வந்து பாப்பாரு அதுக்கப்புறம் அதில் சம்பந்தப்பட்டவங்க யாரும் வந்துட்டு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க நீங்களா தான் போராடணும் ஏன்னா அவங்க உங்க உதவியாளருங்கிறதுனால ஸ்டண்டு கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் வந்துட்டு கொண்டு வந்துட்டீங்களா அடுத்து திரைப்பட கல்லூரி மாதிரி வந்து நடிப்புக்கு ஒலிப்பதிவுக்கு டைரக்ஷனுக்கு இருக்கிற மாதிரி ஸ்டண்டு பயிற்சி அளிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும் இல்ல ஒரு கல்லூரி வேணும்ட்டு நீங்க ஏதாவது அரசு கிட்ட ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்க இல்ல சார் நம்ம வந்து ரோட் ஸ்கூலா தான் நம்ம இருக்கு ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம பல பேர் தங்களுக்கு நிறைய பத்தி கேள்விப்பட்டிருக்கோம் ஆன்லைன் மாஸ்டர் ஒர்க் அதே மாதிரி சூப்பர் சூப்பர் மாஸ்டர் வந்து அவங்க அவங்களோட ட்ரைவரோட தனி இண்டிவிஜுவல் ஸ்கூல்ஸ் தான் நடக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா மூக்கன் ஒரு மாதிரி மூக்கன் மாஸ்டர் அவர் வந்து பழைய பழைய படம் பண்ணார் ஸோ இந்த மாதிரி இண்டிவிஜுவல் குரூப்ஸாக இருக்காங்க எங்களுக்கு வந்து சேஃபாக எங்களுக்கு தெரிஞ்ச தான் நாங்கள் அவங்களோட போயிட்டுருக்கோம் நீங்கள் கேட்குற ஒரு நல்ல கேள்வி அது ஆக்சுவலி அது ஒரு ஃபிலிம் ஃபிலிம்ச்சர் வந்து பண்ணுற மாதிரி ஒரு ஆர்வலேஷன் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் பட் அது ஃப்யூச்சரில் நடக்கணும் தான்

மேபி அவர் ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ் இந்த சொன்ன மாதிரி கிடைச்சிருந்தா அதில் ஒரு ஹைலைட் ஆகிருக்கலாமே தவிர கதை காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எப்பவுமே ஃபைட் எடுக்க முடியும் சார் அதுதான் சினிமா சார் எல்லாருக்கும் வாக்கு சொன்னாங்கன்னு சொன்னீங்க இப்போ வந்து மியூசிக் வந்து ஃபஸ்ட்டு எங்கள் காரணம் என்ன ஏன்னா அவளுக்கு ஒரு இடம் உங்களுக்கு இருக்குது சரிங்களா ஏ ஏன் நான் எங்களோட கேள்வி என்னென்னா நீங்கள் அந்த இடத்துல வச்சா ஏதாவது வந்து கிளாஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி இங்கே வச்சுருக்கீங்களா ஏன் சேஃபாக ஃபீல் பண்ணுவோம் கம்ஃபர்டபுளாக எல்லாருக்கும் இருக்கும்னு ஃபீல் பண்ணுவோம்

அது என்ன கோயம்பேடு மார்க்கெட்ல வந்துட்டு ஹீரோவோ வில்ல நம்ம மோதிக்கும்போது வந்துட்டு சுத்தி ஆயிரம் பேர் பார்க்க வைக்கிற மாதிரியே இருக்குது அது வந்து இயக்குனர் சொல்றாரா இல்ல நீங்க ஸ்டண்ட் கலைஞர்கள் சொல்றீங்களா ஏன்னா ஹீரோ மட்டுமே தான் அடிப்பார் எல்லாரும் இப்படியே தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க இன்னும் அந்த காலத்துல இருந்தே இருக்கு நான் அந்த கேள்வியை வந்து இயக்குனர்கள் சொல்றாங்களா இல்ல நீங்க தான் வந்துட்டு ஹீரோவை பெல்டப் பண்றதுக்காக அவர் அடிச்சா தான் வந்துட்டு ரசிகர்கள் ரசிப்பாங்க அப்படின்னு அவரோட ஸ்கிரிப்டை என்ன ரிமெண்ட் பண்ணுவோம் அதை எழுதி அதுக்கு ஒரு தான் இது இன்னும் எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்றத வந்து அதுவும் டிசைட் பண்ணுறது மேக்ஸிமம் டேரக்டரும் மாஸ்டரும் சேர்ந்து தான் இருக்கும் தனிப்பட்ட முறையில் டேரக்டரும் மாஸ்டரும் இன்சஸ் பண்ண முடியாது இல்ல அப்கமிங் ஹீரோ அடிக்கும் போது கூட ஐம்பது பேர் வச்சு வேடிக்கை பார்க்க வைக்கிறீங்களே தவிர ஒரு விஷயம் அதுல வந்து எதாவது மிஸ் ஆகுது இல்லையா தெரியுது கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி உடனே சொல்லி கோயம்பேடு மார்க்கெட் நமக்கு எந்த விஷயமே அது ஜனரஞ்சகமான கூட்டம் உள்ள ஒரு இடம் தான் இருக்கு அதுல ஒரு ஆட்கள் இருக்கணும்ன்றது

சார் முன்னாடிலாம் மாஸ்டர் அதாவது இப்போ வரைக்கும் கூட டான்ஸ் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் இந்த வரைக்கும் அந்த உடனே ஹீரோ ஹீரோடு வாங்கிட்டு இது பண்ணுவாங்க ஆனால் சில மாஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஹீரோ சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லைங்க வாங்குறாங்க வாங்குவாங்க அப்படின்னா பேசிய முன்னாடியும் இப்பயும் அதெல்லாம் இருக்குதா அந்த மாதிரி தகவல்கள் அப்படி என்ன கேள்விப்படுறேன் கேள்விப்பட்டீங்க நான் கேள்வி பண்ணுறேன் தொழிலை தான் பார்க்குறேன் எல்லா உயிரும் வந்து அந்த உரத்தில் ஒர்க் பண்ணுற ஃபைட்டர் ஆட்டோம் சார்ந்திருக்க எல்லா டெக்னீஷியனும் வந்து எங்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அவங்க குடும்பத்துக்கு அவனமும் முக்கியம் சோ அதனால அந்த மாதிரி ஒரு விளையாட்டோ அந்த மாதிரி விருதும் பண்ண மாட்டாங்க நான் வந்து அடுத்தரமா நம்புறேன் நான் இங்க நகிரகமா சொல்லிருக்கோம் இந்த விருதுக்கு வந்து எல்லாம் படமுடி புரிப்பாங்க படமுடி புரியுது எதுவுமே வந்து பணத்தால அது ஈடுகட்ட முடியாத ஒரு மாசத்துல அந்த விருது கிடைச்சத பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க நீங்க யாரு நாமிஷன் மினேஷன் கலை வந்து என்ன நினைக்கிறீங்க நீங்க ஏன்னா இது வரைக்கும்

<laughs> okay. Okay, thank you.